திருவாரூர் நகராட்சியுடன் சுற்றுப்புற கிராமங்களை இணைத்து திருவாரூர் நகராட்சி தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என்று சமீபத்தில் தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் கீழக்காவாதுகுடி, தண்டலை, இலவங்கார்குடி உள்ளிட்ட சில ஊராட்சிகள் திருவாரூர் நகராட்சியில் சேர்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சில ஊராட்சிகள் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் திருவாரூர் நகராட்சியுடன் இலவங்கார்குடியை ஊராட்சியை இணைக்க மறுப்பு தெரிவித்து அந்த ஊராட்சியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மனுவில் இலவங்கார்குடி ஊராட்சி நூற்றி பதினைந்து ஹெக்டேர் நிலம் உள்ள விவசாய பகுதியாக உள்ளது எனவும், இப்பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரமாக விவசாயமும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டமும் இருப்பதால் நகராட்சியில் இணைப்பதால் அங்குள்ள பொதுமக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் ஊராட்சி நகராட்சியில் சேர்க்கப்படுவதால் வீட்டு வரி, தண்ணீர் வரி, சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு வரி மக்கள் மீது சுமத்தப்படும் என்றும், மேலும் தங்கள் ஊராட்சியை நகராட்சியில் சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மூன்று முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாகவும், குறிப்பாக இதன் காரணமாக ஆண் இரண்டு முறை, பெண் இரண்டு முறை என தாழ்த்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் பதவி தடுக்கப்படுகிறது என்றும் அந்த மனுவில் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளனர்.
இலவங்காரடி கிராமத்தில் இருந்த பொதுமக்களாகிய நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை மூன்று முறை ஊராட்சியில் நாங்கள் தெரிவித்தோம். அதில் எந்த பயனும் இல்லை. தற்பொழுது இலவங்காரடி கீழத்தெரு, மேலத்தெரு, ராஜகுரு நகர், காத்தாயம்மன் நகர், வசந்த நகர் ஆகிய குக்கிராமங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிராம விவசாய ஏழை தொழிலாளிகள் அங்கே இந்த ஊராட்சியில் பயன்பெற்று வருகிறோம். எங்களுக்கு அடிப்படை வசதி எந்த வசதியும் கிடைக்காத நகராட்சியில் இணைத்தால் கிடைக்காது என்ற நோக்கத்தில் எங்கள் ஊராட்சியை கிராமத்தில் தனி பஞ்சாயத்தாக வளர்க்க வேண்டும். மேலும் இந்த ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பயன் கிடைக்காது. விவசாய மக்கள் இந்த ஊராட்சியை நம்பிதான் இருக்கிறோம். விவசாய தொழிலும் பாதிக்கப்படும். கிராம கலைஞர் கனவு இல்லம் கிடைக்காது என்ற நோக்கம் எங்களுக்கு தெரிய வருகிறது. இன்னொரு இன்னும் பல்வேறு அரசினால் கிடைக்கப்படும் பயன்கள் எங்களுக்கு கிடைக்காது என்ற நோக்கத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக தொடர்பு கொண்டு எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் எனது பெயர் ஜெயக்குமார்.
உங்கள் பேருங்கய்யா? எவ்வளோ பேர் இங்கே வசிக்கிறீங்க?
நாங்கள் ஆயிரத்தி இரநூறு குடும்பங்கள் வசித்து வருகிறோம்.
அதில் எண்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் விவசாயி தான். விவசாயத்தை சார்ந்த மக்கள் தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது போல் நகராட்சியாக கொண்டு வந்துட்டா நாளைக்கு இந்த விவசாயம் சார்ந்த மக்கள்லாம் எந்த வகையில் எந்தெந்த வரிகள்லாம் கட்ட முடியும்? நகராட்சி ஆகிட்டுனா இவங்களுக்கு வரி இப்போ ஏற்கனவே இப்போ எல்லாம் நலிவடைந்த குடும்பமாக தான்.